ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா road side pani puri. So first வந்து 200 கிராம்ஸ் காஞ்ச பட்டாணி 8 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதை மேட்ச் பண்ணுற மாதிரி 3 பொட்டேட்டோஸ் அண்ட் வந்து hot water 1 glass. Hot water எதுக்காகனா சீக்கிரமாக cook ஆகிடும், நமக்கு டைம் சேவ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பட்டாணி நம்ம போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல, அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர். இது ஒரு 6 to 7 whistles விட்டிங்கன்னா நீங்கள் போதும், நல்லா குழஞ்சி வந்துடும் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நிறைய டைம் இப்போ நம்ம காலையிலலாம் அவசர அவசரமாக நம்ம வந்து ப்ரெஷர் குக்கர் லைக் சாப்பாடெல்லாம் செய்யும் போது, ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் ப்ரெஷர் இப்போ நம்ம சீக்கிரமாக ஓப்பன் பண்ணுற அந்த டைமில் நீங்கள் லைட்டாக தண்ணி தெளிச்சுன்னா அந்த ப்ரெஷர் சீக்கிரமாக கீழே இறங்கிடும். பாருங்கள், இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா குழஞ்சி வந்துருக்கு. நான் ஏன் 7 to 8 whistles வச்சேன்னா, ஸோ நம்ம இப்படி பண்ணும் போதே அது நல்லா ஸ்மாஷ் ஆகிடும் நம்மளுக்கு. நம்ம தனியாக ஸ்மாஷரில் போகணும்னு இல்லை. ஸோ அந்த 1 table spoon like 1 glass of வாட்டரே இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் ஆகுது. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த பட்டாணி வந்து ஹோல் ஹோலாக சாப்பிட்றதா பிடிக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் அப்படியே ஹோல் ஹோலாக வச்சுக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட் பிரகாரம் நீங்கள் அந்த 3 பொட்டேட்டோஸ், அப்புறம் வந்து 200 grams of peas and 1 glass of water. So உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குருமாக்கு தேவையான பேஸ்ட் பார்க்கலாம். 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், தக்காளி 1 தக்காளி, புதினா கொத்தமல்லி ஒரு கையளவு, அப்புறம் இது வந்து கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி நல்ல பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம் குருமாக்கு. ஸோ இப்போ பானிபூரிக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியண்ட்டு இந்த பூரி தான். இந்த பூரி வந்து நீங்கள் எந்த ஹோல்சேல் கடையில் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூரி போடணும். அப்போ உங்களுக்கு டைம் சீக்கிரமாக சேவ் ஆகிடும், ஏன்னா அது சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லா பூரிஸும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பூரிஸ் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து குருமாக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சின்னு அந்த பேஸ்ட் உங்களுக்கு காமிச்ச இன்க்ரீடியன்ட்ஸை நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்திருக்கேன். ஸோ இப்போ இங்கே ஏற்கனவே ஹாட் ஆயில் இருக்குது. எண்ணெய் தேவையான அளவு. இப்போ எண்ணெய் நல்லா சூடானோன்னு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். லைட்டாக டார்க் க்ரீன் ஆகும் இது. அப்போது வந்து பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடும். கொஞ்ச நேரம் இது நல்லா குக் பண்ணணும் லோ ஃப்ளேமில்.
கொதிக்கிறதுக்கு நம்ம லிட்டு போட்டு கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா டார்க், நான் சொன்ன மாதிரி டார்க் க்ரீன் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பட்டாணி அந்த பேஸ்ட் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அது கொஞ்சம் கெட்டியானனால நான் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ இந்த டைமில் ஸோ இப்போ போட்டுட்டு நல்லா அந்த மசாலா, இப்போ நம்ம போட்ட அந்த அரைச்ச மசாலாவும் இந்த பட்டாணியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது கொதிக்க கொதிக்க கெட்டி ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் தேவையான அளவு, ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா இருக்குது, ஸோ பார்த்து போடுங்க. அப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூன். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வந்து cook பண்ணணும். ஸோ இந்த மசாலாலாம் போட்டுக்கிறது அந்த ரா ஸ்மெல்லாம் போகணும். ஸோ இது கொதிச்சு வந்துச்சுன்னா குருமா ரெடி. ஸோ நம்ம மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வீட்டிலே செஞ்சதான ஓம் பொடி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா கடல மாவு, அரிசி மாவு, தேவையான உப்பு. ஸோ இப்போ நல்லா இந்த பாயிலிங் கன்சிஸ்டன்சில இந்த இடியாப்பம் பிழியதுல நம்ம இந்த மாவு போட்டு நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சரி பாருங்க, இது போடுறதுக்கு முன்னாடியே நான் ஒன்று போட்டிருந்தேன். இப்போ பாருங்க எப்படி கிறிஸ்பியாக இருக்கு. ஸோ நம்ம வெளியே வாங்குறதோட வீட்டில் செய்யறது சேஃபு. பாருங்க, இப்போ நம்ம பானிபூரி செஞ்ச அந்த குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 வேஸில் பானிபூரி ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ ஒன் ஹோல் ஒன் எப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் இது இப்படி பிரேக் பண்ணிட்டு நம்மகிட்ட இருக்கிற அந்த குருமாவை கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிட்டு, இது வந்து சாட் மசாலா வாட்டரும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எந்த ஹோல்சேல் கடையிலும் உங்களுக்கு சாட் மசாலா கிடைக்கும். ஸோ இந்த தண்ணி கொஞ்சோண்டு, அப்புறம் ஆனியன், கொத்தமல்லி கொஞ்சம். ஸோ இது ஒன் டைப். இன்னொன்று வந்து ஸ்மாஷிங் ஒன். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ பூரிஸ் வேணுமோ அதை அப்படியே ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்மாஷ் பண்ணிட்டு இந்த கிரேவியை உங்களுக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிரேவி இது மேலே ஊற்றிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆனியன், அப்புறம் கொஞ்சம் கேரட், அப்புறம் நம்ம வீட்டிலே செஞ்சதான இந்த ஓம் பொடி, அப்புறம் லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவினா பானிபூரி is ready. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு ஸ்மாஷ் பானிபூரி அப்புறம் ஒரு ஹோல் பானிபூரி பார்த்துருக்கோம்.